எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த டிசம்பர் மாதம் என்னென்ன மாற்றங்களை தரப்போகுது, என்னென்ன புது புதுசு காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. அதோட மட்டும் இல்லாம இந்த மாதம் குறிப்பா ரெண்டு நபர் நல்ல ஒரு ஆதாயம் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி ரிஷபராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். ரிஷபராசி காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில கார்த்திகை இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதமும், ரோகிணி முதல் நான்கு அட்சர பாதங்களையும், மிருக சிருஷம் முதல் இரண்டு அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும்? நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். காரணம், இந்த மாதம் முழுக்கவே சுக்கிரன் உங்க ராசிக்கு பாக்கியத்துல போய் உட்கார போறார். ராசிநாதன் இந்த மாதம் முழுக்கவே நல்ல ஒரு தன்மையில இருக்கிறது இன்னும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்குள்ள குரு, ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கு. ஐந்தாம் அதிபதி ஏழுல உட்காந்து ராசியை பார்க்கறது மனம் உடல் ரெண்டுமே நல்லா இருக்கும். உங்களோட எண்ணங்கள் தெளிவாக்கும், குழப்பங்கள் உங்களை விட்டு விலகும். ஒரு தெளிவா ஒரு சுயமா ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணறிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சரியான ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு டைம் இந்த டைம் தான். நான் இதுதான் பண்ண போறேன், இதுதான் என்னோட ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எய்மை ஃபிக்ஸ் பண்ணி அதை நோக்கி ஓடுவீங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடையாக ஒரு தாமதமாய் கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ ரொம்ப சீக்கிரமா ஃபாஸ்டா குயிக்கா நடந்து முடியும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் புதன் சேர்க்கை வந்து ராசிக்கு ஏழுல இருக்கிறது வாழ்க்கை துணையார் வழியில நிறைய நல்ல விஷயங்கள் உண்டு பண்ணி கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். ஃபேமிலி லைஃப்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சா அந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், இல்லறம் நல்லறமா இருக்கும். அதே மாதிரி மனசுல தன்னம்பிக்கை தைரியம் சற்று அதிகரிக்கும். கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் வந்து நீச்சமா இருந்தார். ஏழாம் அதிபதி நீச்சமா இருக்கும்போது வாழ்க்கை துணையார் சம்பந்தப்பட்ட வழியில சில சாதகமற்ற விஷயங்களை கொடுத்திருப்பார். ஆனா இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் வந்து வக்ரம் பெற போகிறார். நீச்சமாய் வக்ரம் பெறும்போது இழந்த பலத்தை மீண்டும் பெறுவார். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது மூன்றாம் இடத்துல செவ்வாய் வந்து பலம் பெறது மறைமுகமான வழியில சில தன லாபங்கள், மறைமுகமான வழியில சில முன்னேற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். ஓரளவுக்கு போல்டா தைரியமா எதையுமே அணுகுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி லைஃப் பார்ட்னர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய சாதகமான விஷயங்கள் நடக்கும். கருத்து வேறுபாடுகள் குறையும், ஃபேமிலியில சந்தோஷம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் இருக்குன்னா அந்த காதலானது திருமணத்துல போய் முடியும். பெற்றவங்களை சம்மதத்தோட திருமணத்துல போய் முடியறதுக்கான வாய்ப்பு சற்று அதிகமா இருக்கு.
ஆசைகள் எண்ணங்கள் கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். நியாயமான வேண்டுதல் கண்டிப்பா பலிக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த டைமை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகள், இளைய சகோதரம் சம்பந்தப்பட்ட வழியில ஏதாவது பிரச்சனைகள் சிக்கல்கள் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா சரியாகும். அவங்க வழியில சில முன்னேற்றங்கள், சில சாதகமான விஷயங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க, சரிங்களா? வாக்கு தவறாமை கண்டிப்பா இருக்கும், சரிங்களா? நல்லா, அதாவது நான் இதை பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டா கொடுத்த வாக்கு கண்டிப்பா காப்பாத்திடுவீங்க. அதே மாதிரி நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு சம்பாதிக்கின்ற ஒரு திறமையை வந்து இது வந்து உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் லக்னத்துக்கு நாலாம் அதிபதி ஏழுல போய் உட்காந்துருக்கார். ஸோ அப்போ சொத்து பத்துக்கள் சம்பாதிக்கின்ற, சொத்து பத்துக்கள் சேருகின்ற ஒரு தருணம் இந்த தருணம். சொந்தமா ஒரு வீடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்கி போடுறது, அல்லது ஒரு வண்டி வாகன வசதியாச்சும் அமைச்சுக்கிறது. ஸோ இது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த டைம் வந்து ஒரு சாதகமான ஒரு டைம் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாம லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல கேது, சரிங்களா? இந்த மாதம் முழுக்க வந்து ரிஷபத்துக்கு ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். கேது குருபார்ல இருப்பார். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எண்ணங்களை சற்று அதிகப்படுத்தி கொடுப்பார். நிறைய கோயில்களுக்கு போகணும், நிறைய வந்து ஆலய தரிசனம் பண்ணணும், நிறைய ஆன்மீக தொண்டு செய்யணுன்ற ஒரு எண்ணங்களை சில பேருக்கு அதிகமா வளர்த்து விடுவார் இந்த கேது, சரிங்களா? ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எண்ணங்களுக்குள்ள நீங்க அதிகமா போக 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 கண்டிப்பா வாழ்க்கை சிறப்பா இருக்கும், பிரச்சனைகள் குறையும், சந்தோஷம் அதிகரிக்கும். ஏன்னா அஞ்சுல கேது இருந்தாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய வந்து கோயில்களுக்கு போக ஆரம்பிச்சிடணும். குறிப்பா விநாயகர் வழிபாடு அதிகமா போகணும். ஸோ அப்படி பண்ண பண்ண வாழ்க்கையில நமக்கு நம்முடைய வாழ்க்கை தரமும் உயரும், சந்தோஷமும் அதிகரிக்கும், பிரச்சனை குறையும். ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் வந்து உங்களை விட்டு விலகும். இதற்கடுத்து கடன், நோய், எதிரி இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பலம் பெறது சிறப்பு. ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் மெல்ல மெல்ல சரியாகும். ஹெல்த்ல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பா உண்டு இந்த டைமை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரியன் வலுவா இருக்காருங்க. புதனோட சேர்க்கை பெற்று சூரியன் வலு பெறதுனால ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி நல்லா இருக்கும். நிறைய விஷயங்களை கத்துப்பீங்க, புதிய புதிய அறிமுகங்கள் கண்டிப்பா வாழ்க்கையில் ஏற்படும், நட்பு வட்டாரங்கள் பெருக ஆரம்பிக்கும், நண்பர்களால் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி செகண்ட் ஹாஃப்ல என்ன ஒரு டிராபேக் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் ராசிக்கு எட்டுல மறைவாருங்க, சரிங்களா? அது ஒரு சின்ன டிராபேக் தான். நாலாம் அதிபதி எட்டுல மறையும் போது அந்த படிக்கின்ற மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல சில தடைகளை உண்டு பண்ணி கொடுப்பார். எக்ஸாம்ஸ் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த படிச்சது கொஞ்சம் மறந்து போறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுப்பார். அதுல கொஞ்சம் கவனமா நீங்க இருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி தாயாருக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகளை உண்டு பண்ணி கொடுப்பார். அம்மாவோட ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும், அப்பாவோட ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். எப்போ? இந்த மாசம் இரண்டாவது பகுதியில.
அதே மாதிரி ராசிக்கு பாக்கியத்துல சுக்கிரன் இந்த மாதம் முழுக்கவே இருக்காருங்க. அது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சுக்கிரன் பாக்கியத்துல உட்காரும்போது என்ன பண்ணுவார், எல்லா விதமான பாக்கியங்களையும் உண்டு பண்ணி கொடுப்பார். குறிப்பா பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணமான பெண்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாம நீங்க ட்ரீட்மெண்ட் இருக்கிற மாதிரி இருக்கீங்கன்னா ட்ரீட்மெண்ட் இப்போ சக்சஸ்ஃபுல்லா அமைஞ்ச முடியும். சரிங்களா? குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல ஒரு வேலை கிடைக்காம இருக்கிறவங்க, புதுசா வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அல்லது ஏற்கனவே இருந்த வேலையை விட்டுட்டு ஒரு வேலை வேலையற்ற ஒரு தன்மையில இருக்கீங்க, அல்லது வந்து என்ன ஒரு பிடிக்காத ஒரு சூழ்நிலையில பிடிக்காத ஒரு வேலைக்கு நீங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு வேலை வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்கும். நல்ல ஒரு உத்தியோகத்தை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்கும். வேலையில இடமாற்றம் செய்யறதுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் தாராளமா நீங்க ஜாப் சேஞ்ச் தற்போது செய்யலாம். ஓரளவுக்கு ஃபேவரா உங்களுக்கு கண்டிப்பா அமையும். அதே மாதிரி பத்துல சனி வந்து வலுத்து உட்காராரு. சரிங்களா? பத்தாம் இடத்துல சனி வலுத்து உட்காந்தாவே கொஞ்சம் என்ன சொல்றதுங்க, ஒர்க் ப்ரெஷர் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். வேலையில கொஞ்சம் பணிச்சுமை இருக்குங்க. ஆனா அதை சமாளிச்சு நீங்க ஜெயிச்சு உங்களோட பெயரை நீங்க உயர்த்தி காமிப்பீங்க. அதாவது உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும், ஒரு பெயர் கிடைக்கும். சமுதாயத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெயரை கிடைச்சி நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில பார்ப்பீங்க. குறிப்பா பொது வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் பொது வாழ்க்கையில மக்கள் மத்தியில நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கும் சரிங்க, அரசு சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்களுக்கும் சரிங்க, இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஃபேவரான ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன் வலுவா இருக்கார். அதே மாதிரி அரசு வேலைக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த அரசு வேலைக்கான வாய்ப்புகள் தற்போது அதிகமா இருக்கு. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் வந்து கண்டிப்பா காத்துட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? அதோட மட்டும் இல்லாம ராசிக்கு லாபத்துல ராகு உட்காந்துருக்கார். ராகு பதினொன்னுல உட்காந்தாவே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். எதுலையுமே ஒரு வெற்றியை உண்டு பண்ணி கொடுப்பார். எடுத்த காரியத்துல அதை ஒரு காரியத்தை எடுத்துட்டீங்கன்னா அதை முடிக்காம விட மாட்டீங்க. சரிங்களா? அந்த ஒரு தைரியத்தையும் அந்த ஒரு தன்னம்பிக்கையும் வந்து இந்த ராகு நிச்சயமா கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம ராகு பதினொன்னுல இருக்கும்போது என்ன பண்ணுவோம், கொஞ்சம் போகத்தையும் அதிகப்படுத்தி கொடுப்பார். அப்போ என்ன பண்ணுவோம்னா முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த பெண்கள் சார்ந்த, அதாவது ஆண்களா இருந்தா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், பெண்களா இருந்தா ஆண்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா சில சமயங்கள்ல இந்த மாதிரி அமைப்புகளையும் இந்த ராகு வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். கொஞ்சம் கவனமா நீங்க இருக்கணும். அதே மாதிரி பன்னெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல வக்ரமா இருக்கனால அந்த வீண் செலவுகள், வீண் பண விரயங்கள் கண்டிப்பா விலகும். ஓரளவுக்கு சேவிங்ஸை வந்து இந்த மாதம் உங்களால அதிகப்படுத்திக்க முடியும் அப்படின்னு சொன்னா பண வரவு கண்டிப்பா நல்லா இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்போ இந்த ஓவராலா இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா வேலை தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கு. வேலை மாற்றத்துக்கு ஒரு உகந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அஞ்சுல கேதுனால கொஞ்சம் ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்களுக்கு சற்று அதிகமான முக்கியத்துவம் வரும்போது கண்டிப்பா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்கும். குடும்ப பாக்கி குடும்பத்துல குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவராலா ஒரு அவுட்லுக் எடுத்து பார்க்கும்போது டிசம்பர் மாதம் சாதகமா இருக்கு.
அதே மாதிரி இந்த மாதம் வந்து ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஆதாயம் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையர் சார்ந்த வழி நல்ல ஒரு சாதகமான விஷயங்கள் காத்துட்டு இருக்குங்க. ஏன்னா சுக்கிரன் நல்லா இருக்கார், சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டு செவ்வாயும் பார்த்தீங்கன்னா வக்ரமாகி குரு ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறது. மனைவியால் அல்லது கணவனால் நல்ல ஒரு சாதகமான விஷயங்கள், அவங்களால சில நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி கருத்து வேறுபாடு கண்டிப்பா சரியாகும், ஒற்றுமையும் சந்தோஷமும் அதிகரிக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நட்புகளால் நல்ல ஒரு ஏற்றங்கள் காத்திருக்கும். நண்பர்களால் சில நல்ல முன்னேற்றங்கள், நல்ல ஒரு ஆதாயமான விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு சாதகமான விஷயங்கள் இந்த டிசம்பர் மாதம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து சந்திராசிரம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி காலை மூன்று நாற்பது மணி நாற்பது மணி முதல் டிசம்பர் மாதம் நாலாம் தேதி இரவு பதினோரு மணி வரைக்கும் சந்திராஷ்டிரமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறைவார். எப்பவுமே சந்திரன் எட்டாம் இடத்துல மறையும் போது என்ன பண்ணுவார்னா மனக்குழப்பங்களை சற்று அதிகப்படுத்தி கொடுப்பார், சரிங்களா? தேவையற்ற சிந்தனைகள் மனசுல அதிகமா ஓடிட்டு இருக்கும். சில முயற்சிகளை சில தடைகளை கொடுப்பார் இந்த காலகட்டங்கள்ல, சரிங்களா? அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சார்ந்த வழியில சில சாதகமற்ற விஷயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். ஸோ அப்போ கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி யா அதாவது ஆழம் தெரியாம காலை விடக்கூடாது, சரிங்களா? அந்த மாதிரி அமைப்புலாம் கொஞ்சம் கொடுக்கும் சந்திரன் இந்த காலகட்டங்கள்ல. ஏன்னா மனசு தடுமாறுது பார்த்தீங்களா? மனசு தடுமாறுச்சுன்னா சரியா தெளிவா யோசிக்க முடியாது, முடிவெடுக்க முடியாது. அப்போ இந்த நாட்கள்ல முக்கியமான விஷயங்களை பெரும்பாலும் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் இந்த காலகட்டங்களை தள்ளி போடுறது இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.